வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. ஆறுமுக சிவமே போற்றி, உமையருட் செல்வா போற்றி, ஓங்கார பொருளே போற்றி, காவடி விற்பனே போற்றி, குன்றுதோர் ஆடுவாய் போற்றி, கூத்தாடு மயிலோய் போற்றி, வைரவேல் வீரா போற்றி போற்றி ஓம், வடபழனி வாழ்வே போற்றி. அந்த முருகர் எனக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும். அந்த இறைவன் பரம்பொருள். நேற்று எனது பிறந்த நாள். நான் இதுவரை எந்த பிறந்த நாளும் கொண்டாடினதில்லை. ஆனால் என்னுடைய பிறந்த நாளில் நேற்று அந்த முருகர் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினார். அந்த அற்புதம் என்ன அப்படிங்கிறத முருகரோட புகழ் அவர் உலகத்துக்கே அந்த அற்புதத்தை சொல்லணும் அப்படின்னு மாதிரி முருகருடைய புகழை நம்ம பரப்ப வேண்டியதும் நம்மளுடைய ஒரு கடமையாக நான் நினைக்கிறேன். அதனால் முருகர் புகழ் பறக்கணும் அப்படிங்கிறதுனால அவர் நிகழ்த்திய ஒரு சிறு அற்புதம், என் வாழ்வில் நடத்திய அற்புதம், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நான் பகிரலாம் அன்னைக்கு அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஸோ நேற்று என் பிறந்த நாள், என் பிறந்த நாளில் முருகர் நிகழ்த்திய அற்புதம். ஸோ அதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Tamil Tholan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டனை அவங்க அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சார். ஓகே, முருகர் நிகழ்த்திய அற்புதம். நேற்று நான் என்னுடைய பிறந்த நாள், அதுவும் சனிக்கிழமை வந்திருக்கு. இதுவரைக்கும் நம்ம பிறந்த நாள் அப்படின்னாலே நம்ம கொண்டாடுறதே கிடையாது. ஏன் அப்படின்னா அது ஏன்னு எனக்கும் தெரியல. நம்ம பிறந்ததே வீணு, நம்ம பிறந்ததே தண்டம். ஸோ இந்த தண்டத்துக்கு வேற பிறந்த நாள் வேற தேவையா அப்படின்ன மாதிரி தான் நம்ம மைண்டெல்லாம். இந்த பிறந்த நாள் அப்படிங்கிறது ரமண மகரிஷி திருவண்ணாமலை அவர்கிட்ட போய் ஐயா உங்களுடைய பிறந்த நாள் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, மகான், அப்படியா, சரியா, நல்ல விஷயமா இருக்க, கொண்டாடிடலாம் அப்படின்றார். என்ன அப்படின்னு கேட்டால், எந்த பிறந்த நாளை கொண்டாட போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறார். அதாவது நான் யார் அப்படிங்கிறத தேடுவது தான் நான் பிறந்ததின் நோக்கம், நாம் பிறந்ததனுடைய நோக்கம் அப்படிங்கிறத ரமண மகரிஷி வெளிப்படுத்துகிறார். எந்த பிறந்த நாளை நீங்கள் கொண்டாட போகிறீங்க? எந்த பிறந்த நாள்னா இப்போ பிறந்திருக்கேன்னா இந்த பிறப்புடைய பிறந்த நாளா, இல்லை இதுக்கு முன்னாடி எத்தனை பிறவி நான் எடுத்தேன்னு எனக்கு தெரியாது, அத்தனை பிறவியோட பிறந்த நாளா, அதனால் எந்த பிறப்புடைய பிறந்த நாளை நீங்கள் கொண்டாட போகிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி அந்த இடத்துல தொக்கி நிற்குது. அந்த மாதிரி ஒரு கேள்வியை ரமண மகரிஷி கேட்குறாங்க. இந்த வார்த்தையெல்லாம் நான் எப்போவோ படித்த ஒரு நூல், அந்த நூலில் இருந்து கிடைத்தது. அதே மாதிரி நம்முடைய ஆன்மீக சொற்பொழிவாளர் சுகி சிவம் அவர்கள் பேசக்கூடிய அந்த சில வார்த்தைகள், அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து தான் நான் வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது நான் யார் அப்படின்னு கேட்டவர் தான் அவர். சரிடா நீ ரொம்ப பேசுகிற, முதல்ல என்ன நிகழ்ச்சி நடந்தது அதை சொல்லுடா, எங்களால் முடியலடா அப்படின்ன மாதிரி பார். ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்டாக தானே போக முடியும், கதைனாலே மெதுவாக தானே போக முடியும். இப்போது நான் வந்து நேற்று பிறந்த நாள், சரி ஓகே நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து காலையில் நம்ம எப்பவும் போல் எழுந்திரிச்சு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நேராக பைக் எடுத்துகிட்டு விமான நிலையம் போய் பைக்கை போட்டுட்டு அங்கேருந்து அப்படியே வடபழனிக்கு நம்ம கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வடபழனி மெட்ரோ ட்ரெயின் ஏறி போயிட்டுருக்கேன். மெட்ரோ ட்ரெயின் பயணம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே நல்ல அருமையான பயணம். அதாவது ரொம்ப சொகுசாக நம்ம மாட்டு ஜாலியாக அப்படியே உட்காந்து ஏசியில், அதுவும் அடிக்கிற வெயிலுக்கு ஏசியில் உட்காந்து அப்படியே ஜம்முன்னு போயிடலாம். அதுவும் மெட்ரோ கார்டு இருந்ததுன்னா நம்ம வந்து பார்க்கிங்க்கு மெட்ரோ கார்டு தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி மெட்ரோ ட்ரெயினில் அப்படியே அந்த கார்டு இருந்ததுன்னா டிக்கெட்டும் 30 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அதே இது மற்ற நார்மல் டிக்கெட் எடுத்தால் 40 ரூபான்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே நம்ம போய் வடபழனி கோயிலுக்கு போயாச்சு. வடபழனி கோயிலுக்கு போய் சாமியை கும்பிடலாம் அப்படின்னு பார்த்தா ஒரே கூட்டம், கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம், அவ்வளவு கூட்டம், எல்லாம் க்யூவில் நிற்கிறாங்க. நமக்கு வந்து எப்போவுமே எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, போனால் நான் சாமியை பார்க்கவே மாட்டேன். கூட்டம் இருந்ததுன்னா போய் சாமிகிட்ட how are you அப்படின்னு கேட்டுட்டு அப்படியே இந்த பக்கமாக கேட்டுட்டு அந்த பக்கமாக ஓடிடுற ஆள் நம்மளாம். ஏன்னா கூட்டம் இருந்தாலே நமக்கு அலர்ஜி. அதுவும் போய் ஆனால் ஒரு ஓரமாக ஏதாவது இடம் கிடச்சதுன்னா அப்படியே போய் கம்முன்னு அமைதியாக உட்காந்துட்டு அந்த இறைவனுடைய வைப்ரேஷன் நம்ம அதை வாங்கிட்டு நம்ம மாட்டு வர்றது தான் நம்மளுடைய வேலை. அதை மட்டும்தான் நம்ம செய்வோம். கூட்டம் இருந்ததுன்னா அந்த கோயிலுக்குள்ளே போய் இப்போ வரைக்கும் நான் அவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு என்னங்க, சென்னைக்கு வந்து 15 வருஷம் ஆச்சு, இன்னைய வரைக்கும் திருப்பதி போகல. ஏன் அப்படின்னு எனக்கும் தெரியல. ஏன்னா திருப்பதி பெருமாள் நம்மளை கூப்பிடலையா, இல்லை நம்ம திருப்பதி பெருமாளை தேடலையாங்கிறது தெரியல. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குங்கிறதுனால நமக்கு அது போகிறதுக்கு ஒரு மனநிலை. அதனால நம்ம வந்து சிவன் பக்தர் அப்படிங்கிறனால சிவனை தான் நமக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் இங்கேயும் பெருமாள் கோயில் இருக்குது. இங்கே உள்ள பெருமாள் கோயிலுக்கு நம்ம போவோம். அங்கே இங்கே உள்ள பெருமாள் கோயிலுக்கு போனாலுமே அங்கே உள்ள அர்ச்சகர் என்ன பண்ணுவார்னா நம்மளை ரொம்ப நேரம் காக்க வைப்பார். அதனாலேயே கடுப்பாகும் சில நேரம் இந்த பெருமாள் கோயிலுக்கு போனாலே. அதனால் பார்ப்பேன், அப்படி எட்டி எட்டி பார்ப்பேன், யாரும் இல்லையா ரைட் அப்படின்னு போய் ஒரு சாமியை அப்படி ஒரு விசிட் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே வந்துடுவேன். அந்த மாதிரி கோஷ்டி தான் நம்ம. ஸோ வடபழனி போயாச்சு. வடபழனியில் போய் நான் பாட்டு உக்காந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு சித்தருடைய சமாதி உள்ளே இருக்குது அந்த கோயிலில் லெஃப்ட் சைடில். ஸோ எல்லா இறைவனெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு, கூட்டம் அதிகமாக இருந்ததுனால முருகரை தரிசனம் பண்ணலை. ஆனால் முருகருக்கு சைடில் இருக்கிற போய் கூடிய சுப்பிரமணியரை சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வந்து இந்த பக்கமாக வந்து அந்த சித்தர் சமாதி பக்கத்தில் அப்படியே ஒரு ஓரமாக உட்காந்து நான் பாட்டு மெடிடேஷன், ஆழ்நிலை தியானம். அதில் போய் ஒரு 20 நிமிஷம், நான் ஒரு 20 மினிட்ஸாவது மினிமம் 20 மினிட்ஸாவது இருக்கும். நான் பாட்டு கண்ணை மூடி அப்படியே இறை சிந்தனையிலேயே அப்படியே ஒருமித்த ஒரு எண்ணங்களில் இருந்தேன். அந்த ஒருமித்த முருகர் சிந்தனை, முருகனுடைய எண்ணத்தை தவிர வேறு எந்த சிந்தனையும் இல்லாத ஒரு மூச்சு, நம்மளுடைய மூச்சை மட்டும் கவனித்து கொண்ட ஒரு நிலையில தான் நான் இருந்தேன். திடீர்னு என்னன்னு தெரியல, ஒருத்தர் வந்து முருகா முருகா அப்படின்னாரு. யார் அது அப்படின்னு நான் கண்ணை கூட திறக்கல. அப்பவும் நான் பாட்டு ஆழ்நிலையில தான் இருக்கேன். மறுபடியும் கையில் வந்து யாரோ கிராஸ் பண்ணுற மாதிரி ஒரு இது, ஒருவேளை இந்த பக்கம் யாராவது பெண்மணி கூட போயிருந்துருக்கலாம், இல்லை வேறு யாராவது போயிருக்கலாம், வேட்டியோ சட்டையோ சேலையோ ஏதோ நம்ம கையில் உரசிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஓரமாக தான் இருக்கேன். அப்படி ஒரு ஃபீலிங்கில் நான் இருந்தேன். மறுபடியும் கையில் அப்படி ஒரு பேப்பரை வச்சு தட்டின மாதிரி முருகா முருகான்னு சரின்னு சொல்லிட்டு அப்படி மெதுவாக கண்களை திறந்து பார்க்கும்போது தான் ஒருத்தர் வந்து எனக்கு முன்னாடி நின்றார். யார் அப்படின்னு பார்த்தா அவர் வந்து ஒரு பச்சை வேட்டி, வெள்ளை சட்டை, பச்சை துண்டை போட்டு நின்றுட்டு இருந்தார். எனக்கு ஒரு மாதிரி என்ன அப்படின்னா, இது வந்து முருகருடைய உத்தரவு உங்கள்கிட்ட கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி என் கையில் வந்து ஒரு கவர், அந்த கவரை கூட நான் ஓப்பன் பண்ணல, அப்படியே வச்சுருந்தேன். அந்த கவரை வாங்கிட்டு கையில் ஒரு மயில் இறகையும் கொடுத்துட்டு அவர் பாட்டு போயிட்டார். நானும் மறுபடியும் மறுபடியும் கண்ணை மூடி நான் பாட்டு தியானம். ஆனால் அந்த தியானத்தில் அப்படியே இருந்துட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிடங்கள் கழித்து அதை கண்ணை திறந்துட்டு என்ன இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதை ஓப்பன் பண்ணால் உள்ளே வந்து ஒரு முருகருடைய படம். அந்த படத்தை நீங்கள் பாருங்கள்.
எப்படி இருக்கு டேஸ்ட்? நான் உன்னைய பியூட்டி ஆக்கவா?
இந்த முருகர் படம் இருந்தது. அந்த மயில் இறகு கொடுத்துருந்தாது. எனக்கே ஆச்சரியம். இதை பார்த்தோன்னே அப்படியே கண்களில் நீர் கசிந்து விட்டது. கொஞ்ச நேரத்தில் அப்புறம் கொஞ்சம் நார்மல் ஆகிட்டு அப்புறம் மறுபடியும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் வெளியில் கிளம்பி அப்படியே டி நகர்லாம் போயிட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் பண்ண வேண்டியிருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வந்தேன். இரவு வந்ததுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இந்த அற்புதம் நிற்கலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா நான் வந்து எப்போவுமே இந்த புது ட்ரெஸ்லாம் நம்ம எடுத்ததை பழக்கமே கிடையாது. நமக்கு பழக்கமே கிடையாது. இந்த மாதிரி பிறந்த நாள் கொண்டாடுற வழக்கமே கிடையாது. என்னுடைய ஹவுஸ் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு அவங்க வந்து ஒரு ஷர்ட் ஒன்று எடுத்து எனக்கு நேற்று நைட்டு ப்ரெசன்ட் பண்ணாங்க. உண்மையிலே மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்மளைக்கும் ஒருத்தங்க வந்து ட்ரெஸ்ஸை ப்ரெசன்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி உண்மையிலே அவர்களுக்கு எனது நன்றி. அந்த ஆண்டவன் முருகப்பெருமான், அந்த முருகப்பெருமானுக்கு மிகுந்த நன்றி அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலே நேற்று வந்து நான் வந்து பாக்கியசாலி. ஏன் அப்படின்னா உண்மையிலே நான் கண்ணை மூடி தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். யாரோ ஒருத்தர் வந்து அவராக வந்து முருகர் படத்தை கொடுத்துட்டு இறைவன் கொடுக்க சொல்லி உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்டு போயிட்டார். திடீர்னு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நான் பார்த்தேன், அந்த ஆள் எங்கேயாவது கண்ணில் தென்படுதாருன்னா இல்லை, கிடைக்கல. இறைவன் அப்படிங்கிறது மனித ரூபத்தில் ஏதோ ஒரு வடிவில தான் வருவாங்க அப்படிங்கிறது உண்மை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். இது மட்டும் முருகர் நிகழ்த்தவில்லை, இதை விட ஒரு அசால்ட்டான அற்புதம் வந்து எனக்கு நடந்துச்சு. அந்த விஷயத்தை நான் இப்போ வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஆண்டவன் அனைவரும் நிறைய விஷயங்கள் நம்ம லைஃப்பில் வந்து நடக்கும், ஒவ்வொருத்தருக்கும் நடக்கும். அதாவது யார் எதை தேடுகிறார்களோ அது உன்னை தேடி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இறைவனை தேடினால் இறைவன் உங்களை தேடுவான் அப்படின்ன மாதிரி, நீ யாரை தேடுகிற, நான் வந்து குருவை தேடினேன், குரு என் கையில் கிடைத்தார் அப்படின்ன மாதிரி ஒரு குரு எனக்கு அமைஞ்சது, கிடைச்சது. அந்த குரு வந்து சில பயிற்சிகள், உபதேசம் எல்லாமே வந்து கொடுத்துருக்காரு. அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது போக இது காணாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம் நடந்தது. ஒரு கடந்த ஒரு 4-5 மாதத்துக்கு மேலே இருக்கும் நடந்து. அப்போல்லாம் வந்து நான் இதை சொல்ல விரும்பலை. இப்போ ஆனால் இந்த முருகர் வந்து அந்த விஷயத்தை தான் இப்போ சொல்லணும் அப்படின்னு அவர் முருகருடைய எண்ணமா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் அவர் நிகழ்த்திய அற்புதத்தை வந்து நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ அடுத்த அற்புதத்தை சொல்ல வரேன். இந்த முருகர் நான் ஒரு நாள் இங்கேருந்து வீட்டில் இருந்து ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீடு வந்து இங்கேருந்து நான் ஊருக்கு கிளம்பி சங்கரன் கோவில் பயணம். ஸோ வந்து நான் வந்து ட்ரெயினில் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். இங்கேருந்து போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ட்ரெயினில் வந்து RAC, அதாவது உட்காந்து போகக்கூடிய இருக்கை தான், கன்ஃபார்ம்டு சீட்டு கிடையாது, போய் படுத்து தூங்கலாம் முடியாது, உட்காந்து போகக்கூடிய இருக்கை. நான் வீட்டுக்கு வந்துட்டு முருகரை கும்பிட்டுட்டு, அப்பா நான் போயிட்டு வரேன், ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே, ஆனால் எப்படியாவது என் சீட்டை கன்ஃபார்ம்டு சீட்டாக பண்ணி கொடுத்துருப்பா அப்படின்னு மட்டும் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் வச்சுட்டு நான் பாட்டு கிளம்பி ட்ரெயின் ஏறிட்டேன். நம்மளுக்கும் கொஞ்சம் அலுவலக வேலையெல்லாம் அதிகமான வேலையை பார்த்துட்டு வந்ததுனால கொஞ்சம் டயர்ட்னஸ், பாடி டயர்டு இருந்தது, கொஞ்சம் தூங்கணும். அதனால தான் முருகர்கிட்ட நம்ம ரெக்வஸ்ட் வச்சதே. அதனால் போய் ட்ரெயினில் ஏறலான்னு ஏறுறேன். சரி, பக்கத்தில் RAC சீட்டு, RAC சீட்டில் உட்காந்தா நம்ம பக்கத்தில் யாராவது ஒரு ஜென்ஸ் இருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, நம்ம வாட்டு அட்ஜஸ்ட் பண்ணியாவது படுத்து தூங்கிட்டு அவர் கொஞ்ச நேரம் நம்ம கொஞ்ச நேரம், இல்லைன்னா நம்மெல்லாம் ஒல்லியாக தான் இருக்கிறோம், நம்ம குண்டாலாம் கிடையாது. சரி அட்ஜஸ்ட் பண்ணி தூங்கிட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி போனால் நமக்கு ஆப்போசிட்டில் ஒரு லேடி, அவங்களுடைய ஒரு குழந்தை.
வந்து உட்காந்துருக்காங்க. ஐயோ இது என்னடா புது பிரச்சனையாக இருக்குது, நம்ம இன்னைக்கு விடிய விடிய அவ்வளோதான் கச்சேரி தான் போல இருக்குது, நம்ம தூங்க முடியாது போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி மன ஓட்டம். சரி, ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் ஏறினது தாம்பரம், தாம்பரத்துலேருந்து ட்ரெயின் போயிட்டுருக்கு. கொஞ்சம் தூரம் கழித்து பார்த்தீங்கன்னா அதே ட்ரெயினில் ஒரு 2 பையன்கள். அந்த 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் காக்கி பேண்ட் போட்டு டிஷர்ட் வந்து போலீஸ் அப்படின்னு டிஷர்ட் மட்டும் போட்டிருக்கிறாங்க. இங்கும் அங்கும் அந்த ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே நடந்துக்கிட்டே போகிறான். ஒருத்தனும் ஒழுங்காகவே உட்காரலை, 2 பேருமே உட்காரல. இங்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கான், அப்புறம் திடீர்னு அப்புறம் அங்கிட்டு போகிறான், அப்புறம் மறுபடியும் அங்கேருந்து இங்கே வரான். இதே வேலையாகவே பண்ணியிருந்தாங்க. மணியும் வந்து 10 ஆயிடுச்சு. ஒரு ஆள் வந்து திடீர்னு இந்த போலீஸ் ட்ரெஸ் போட்டு வந்தவன் ஒரு ஆள் திடீர்னு போய் நடுக்க போய் ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டான் கொஞ்ச நேரம். அதை ஒரு ஆள் பார்த்துட்டு, எப்பா நீ இங்கே வந்து உட்காந்துருக்கிய, இந்த சீட்டு யாரோடது, உன்னுடைய சீட்டா அப்படின்னு கேட்காரு. அவர் இல்லை இல்லை இது என் சீட்டு கிடையாது. அப்போ எதுக்கு இங்கே உட்காந்துருக்க அப்படின்னு கேட்டால், இல்லை நான் வந்து போலீஸ், நான் எங்கனாலும் உட்காருவேன் அப்படின்னு. எப்போ அங்கே வா, நீ டிக்கெட் எடுத்திருக்கியான்னு கேட்டார். இல்லை அப்படின்னா. நீ போலீஸாக இரு, யாராக வேணாலும் இரு, நீ டிக்கெட் எடுத்திருந்தனா ட்ரெயினில் போகலாம், இல்லையா அப்போ அங்கே போ, பாத்ரூம் பக்கத்தில் போய் ஓரமாக நில்லு அப்படின்னு சொல்லி அந்த ஆள் கோவப்பட்டார். நானும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லலாம் இருந்திருக்கேன், நீ கிளம்பி அங்கே போய் நில்லு அப்படின்னு. கடைசி 2 பேருக்கும் வாக்குவாதம், ஒரு கலையபுரமே நடந்துருச்சுன்னு வைங்களேன் ட்ரெயினில். இந்த கலையபுரத்தில் ஒரு ஆள் அங்கேருந்து வராரு. என் பக்கத்தில் உட்காந்துருங்க அந்த லேடியும் அவங்களுடைய பெண் குழந்தை, அவங்ககிட்ட வந்து திடீர்னு ஏம்மா எங்கம்மா போகிற, அவங்களோட ஃப்ரெண்டோட பொண்ணு போல இருக்கு. ஸோ பார்த்துட்டு எங்கம்மா போகிற என்ன ஏதுன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிச்சோன்னா அவர் ஏற்கனவே RAC சீட்டு, அந்த ஆள் நடுக்க உட்காந்துட்டாரு. உட்காந்து அவர் பாட்டு டாக்கிங் பேச ஆரம்பிச்சிட்டாரு அந்த பெண்மணியோட. அவர் பாட்டு ரொம்ப நேரமாக பேசுகிறாரு. சரி இவங்க இவளுக்குள்ளே நம்ம கட்டுப்புற பண்ணுறாங்க, நம்ம 2 பேரே அட்ஜஸ்ட் பண்ணுறது பெருசு, இதில் நடுக்க வேற ஒரு ஆள் வந்து உட்காந்துருக்காரு, நமக்கு தூக்கமே கிடையாது இன்னைக்கு, அவ்வளோதான் அப்படின்னு நினச்சேன். மணி 11 ஆகுது, 11 11:30 அது ஆக போகுது. கடைசி பார்த்தா அவங்க 2 பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த பெண்மணி வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, இவங்க 2 பேரும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நிறைய குடும்ப விஷயங்கள் நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆள் வந்து ஒரு வார்த்தை கேட்குறாரு, ஏம்மா அங்கே வந்து எனக்கு வந்து ஒரு கன்ஃபார்ம்டு சீட் இருக்குது, அதில் போய் நீ படுத்துக்கம்மா அப்படின்னு அந்த பெண்மணியை கேட்குறாங்க. அந்த பெண்மணி இல்லை இல்லை நான் பாப்பாவை பார்த்துக்கணும், பாப்பாவை தூக்கிட்டு போனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அவளும் அங்கே மேலே அப்பரில் படுக்கிறது கஷ்டம், என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க மறுத்துருந்தாங்க. உடனே இவர் என்ன சொல்கிறாரு, இல்லைப்பா நானும் ரொம்ப வருஷம் கழித்து தான் அந்த இவங்களை பார்த்துருக்கேன், ரொம்ப நேரம் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, அதனால் தம்பி நீங்கள் போய் அந்த கன்ஃபார்ம் சீட்டில் படுத்துக்கோங்க அப்படின்னு அவர் நமக்கு சொல்கிறாரு. அது மணி 11 11:30 இருக்கும். ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நானும் போய் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்ஃபார்ம்டு பெர்த்தில் போய் படுத்துட்டேன். சரின்னு சொல்லி படுத்தாச்சு. காலையில் ஒரு 5 மணிக்கெலாம் முழிப்பு வந்துருச்சு.
5 மணிக்கு விழித்து கண் திறக்கேன். நமக்கு ஏத்தாப்புல அந்த லேடி வந்து ராஜபாளையத்தில் இறங்கணும், இந்த ஆள் வந்து சிவகாசியில் இறங்கணும். இவர் வந்து அங்கேருந்து சிவகாசி ரயில்வே ஸ்டேஷன் வருது, அங்கேருந்து வராரு இறங்குறதுக்கு விறுவிறுன்னு. அப்படியே வரும்போது நான் படுத்திருக்கக்கூடிய அந்த அப்பர் பெர்த்துக்கு கீழே தான் அவர் வந்து பேக் எடுக்கிறாரு. அந்த பேக் எடுத்து அவர் வந்து சட்டை பாக்கெட், சட்டையில் பாக்கெட் இருக்குது, அந்த சட்டை பாக்கெட்டில் வைக்கக்கூடிய அந்த பேடு இதெல்லாம் எடுக்கிறார். அதை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படி மேலே வந்து நான் கரெக்டாக அப்போ தான் கண் விழிக்கேன். சொல்லப்போனால் கண் விழித்து பார்க்குறேன், கண்ணுக்கு முன்னாடி முருகர் படம். ஸோ அப்படி வைக்காரு. உடனே சரி அப்போது நமக்கு இந்த சீட்டு வந்து முருகர் கொடுத்துருக்காரு, இப்போ ஒரு கேள்வி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் தோன்றுது. அந்த ஆள்கிட்ட ஐயா அப்படின்னு கூப்பிட்டேன். என்ன சொல்லுங்க தம்பி அப்படின்னாரு. ஐயா ரொம்ப ரொம்ப நன்றி, நேற்று இரவு வந்து நீங்கள் வந்து எனக்கு சீட்டு கொடுத்தீங்க, நான் நல்லபடியாக தூங்கி எந்திரிச்சிட்டேன், கொஞ்சம் டயர்டு இருந்தது, நல்லா தூங்கி எந்திரிச்சிருக்கேன், ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் சீட்டு கொடுத்ததுக்கு அப்படின்னாரு. பரவாயில்ல தம்பி இருக்கட்டும் அப்படின்னாரு. உடனே அவர்கிட்ட ஐயா உங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டார். அங்கே தான் கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதாவது அந்த முருகப்பெருமானே நமக்கு வந்து அந்த முருகப்பெருமானுடைய பெயர் கொண்ட மனிதர் வந்து நம்மளுக்கு உதவி, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய அடுத்த கட்டத்துக்கு சில விஷயங்களெல்லாம் எல்லாமே நிறைய விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் என் லைஃப்பில் நகர்ந்து போயிட்டுருக்கு. ஸோ நம்ம வந்து இறைவனை நம்பினால் இறைவன் நம்மளை கைவிட மாட்டார் அப்படிங்கிறதுக்கு வந்து உண்மையிலேயே மனசு ரொம்ப சந்தோஷம். அதை மாதிரி வந்து எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அனைத்தும் இறைவனுடைய ஒவ்வொரு நொடியும் இறைவனுடைய எண்ணம். நம்ம இறைவனை நினைக்கும் போது அந்த இறை அருள் நமக்கு எப்போதும் கிட்டும். நம்ம இறைவனையே நினைத்து இறைவனையே நாடி இருப்போம். நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் உன்னை மறவேன் அப்படின்னு சொன்ன மாதிரி நம்ம மறக்காமல் அந்த இறைவனையே நினைத்தால் இறைவன் நமக்கு கொடுப்பான். சில பேர் வந்து கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லி முடிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் நடக்கும்போது கண்டிப்பாக வந்து நம்ம கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். ஏன் அனைத்தையும் இறைவன் நடத்துகிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ நிறைய கெட்டது நடக்க அதெல்லாம் எப்படி அப்படின்னா அதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம வந்து படிக்கும்போது தான் அது உணரப்படும். கர்மாவனை அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் எதிர்ப்பாகவே நான் நிறைய காலங்களில் வாழ்ந்த காலங்களும் இருந்தது. ஆனால் இப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்கும் அந்த இறைவன் வந்து ஒரு சில விஷயங்களை புரிபட வைக்குவான்னு சொல்லுவாங்களா, அந்த காலம் கனியும் போது சில விஷயங்கள் வந்து நமக்கு புரியும் அப்படிங்கும்போது அந்த இறைவன் வந்து நமக்கு புரிய வைக்கிறார். ஸோ இந்த விஷயத்தை வந்து நான் வந்து உங்களுக்கு ஏன் கொடுக்கணும் அப்படின்னா அது ஏன்னு தெரில, நான் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன், கொடுத்துருக்கேன். இந்த முருகருடைய அற்புதத்தை, ஸோ முருகனுடைய புகழை, முருகன் புகழ் ஓங்குக அப்படின்னு சொன்ன மாதிரி முருகருடைய புகழ் எங்கும் போய் சேர வேண்டும். இன்னும் நிறைய பக்தர்கள், முருக பக்தர்கள் உருவாக வேண்டும். இறைவன் இருக்கிறார், முருகர் இருக்கிறார், சிவன் வேறில்லை முருகர் வேறில்லைன்னுலாம் சொல்லுவாங்க.
ஸோ அந்த முருகா அப்படின்னா, முருகா அப்படின்னாலே ஒரு பெரிய ஒரு உங்களுடைய இதுவே குறையும். அந்த மாதிரி ஒரு கர்மாவினை முருகா முருகா சரவணபவ அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு மந்திரம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வாய்ப்பை நல்கிய அந்த முருகப்பெருமானுக்கு மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு என் காணொலியை இன்று நிறைவு செய்கிறேன். மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.